வணக்கம் சிஷ்யர்களே. இப்போ நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, கமல யோகினி. இந்த கமல யோகினியை நம்ம வணங்கினால் என்னென்ன பலன், என்னென்ன இந்த தேவதை வைத்து பண்ணலாம், இதில் முழுசாக சொல்கிறேன். யார் யாருக்கு பூஜை பண்ணும் பொழுது, அதாவது ஆன்மீகத்தில் யார் யார் இருக்கிறாங்க, குறி சொல்கிறாங்க, அல்லது வந்து மாந்திரிகம் பண்ணுறாங்க, இல்லை கோவில் வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு ஜனங்கள் வரமாட்டேங்குது, பணம் காசு வரமாட்டேங்குது, இல்லை சாதாரணமாக இருக்கிற தொழிலதிபர்கள், இல்லை சாதாரணமாக சிறு சிறு வேலைகள் செய்கிறவங்க, யாருக்காக இருந்தாலும் சரி, பணம் காசு வராமல் இருப்பவர்களுக்கு இந்த கமல யோகினி மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா, அதற்குண்டான பூஜை முறை நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் காசு வரும். இதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா இந்த தேவதையை வந்து நான் வெளிக்கொண்டு வந்தது ஒரே ஒரு காரணத்துக்காக தான், என்னுடைய சிஷ்யர்களுக்காக தான் நான் கொண்டு வந்தேன். போன வருடம் என்னுடைய பிறந்தநாளுக்கு இந்த தேவதையை நான் வந்து என்னுடைய சிஷ்யர்களுக்கு நான் கொடுத்தேன். இந்த தேவதையை வணங்கும் பொழுது ஜன ஆகர்ஷமாகுது. கடன் கொடுத்தவங்க திருப்பி கடனை கொடுத்துட்றாங்க, நான் கேள்விப்பட்டேன். பணம் காசுக்காக இந்த தேவதையை நீங்கள் பயன்படுத்தலாம், புரியுதுங்களா? நான் மந்திரத்தை சொல்கிறேன், தெளிவாக நீங்கள் கேட்டுக்குங்க. ஓம் ஸ்டீம் கிரீம் க்ளீம் மகா மாயி மாய குண்டலி ஸ்டீம் ஸ்டீம் காமயோகினி மாய வித்த வேதாளி மாய வித்த வேதாளி கமலயோகினி கூம் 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 வசிய வசிய சுந்தரி மோகனம் மோகனம். இங்கே பாருங்கள், மாய வித்த வேதாளின்னு சொல்லிட்டு அது ஒரு லைன் மட்டும் தான் வரணும், ரெண்டு வரக்கூடாது, சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லும் பொழுது வெள்ளை ஆடை அல்லது சிகப்பு ஆடை அல்லது பச்சை ஆடை நீங்கள் உடுத்தலாம். அதிகமாக மோகனத்துக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர்வதற்கு இந்த பயன் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா கண்டிப்பாக கடன் தொல்லை இது எல்லாத்திலும் வந்து நீங்கள் விடுபடலாம், புரியுதுங்களா? இதில் பூஜை முறை வந்து எப்படின்னா, நீங்கள் காலை மாலை இருவேளை நீங்கள் பூஜிக்கலாம். காலையில் எழுந்த உடனே தண்ணி சொல்கிறது சுத்த ஜலத்தில் குளிச்சுட்டு மஞ்சள் உப்பு இது இரண்டுத்தையும் கலந்து நீங்கள் குளிச்சிடுங்க, புரியுதுங்களா? கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து வெத்தலைப்பாக்கு பூ பழம் தேங்காய் இதை நீங்கள் படையலாக வச்சுருங்க.
ஜென் முத்திரை போடுங்க அப்படின்னு முத்திரை போட தேவையில்ல. நீங்கள் கிழக்கு திசை மட்டும் பார்த்து அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள், போதும். புரியுதுங்களா? ஆனால் இருந்தாலும் உங்களுடைய அந்த விளக்கு உங்கள் நெத்தி பொடி நேராக ஏறிட்டோம். அப்படி இல்லையா, ஆண்களாக இருந்தாலும் சரி அவங்களுடைய பிறப்புறுப்பு அதுக்கு நேராக எரியணும். பெண்களாக இருந்தாலும் சரி அப்படி நேராக எரியணும். புரியுதுங்களா? அல்லது வயிற்று நேராக, இந்த மூன்று பகுதி நேராக விளக்கு எரியணும். புரியுதுங்களா? இதை மட்டும் நீங்கள் நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த மூன்று பகுதி நேராக விளக்கு எறிவது மிகவும் நல்லது. இதுதான் இதுக்குண்டான உண்மையான பூஜை முறை. அந்த வெளிச்சம் அதுக்கு நெத்தி போட்டில் அல்லது வந்து தொப்புளில் அல்ல பெருப்பொறுப்பில் அந்த வெளிச்சம் படுற மாதிரி அந்த ஒளி படுற மாதிரி நீங்கள் பூஜை பண்ணணும். அவ்வளோதாங்க. நீங்கள் நினைக்கிறது நீங்கள் கேட்குறது சத்தியமாக நடக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாம் தேதி பயிற்சி வச்சுருக்கிறேன். பயிற்சி கட்டணம் ஆயிரத்தி ஐநூறுரூபா வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக அனைத்து சிஷ்யரும் கண்டிப்பாக வந்துடுங்க. முன்கூட்டியே யார் யாருக்கு என்னென்ன தேவதை வேணும் எனக்கு முன்கூட்டியே சொல்லிவிடுங்க. நான் உங்களுக்கு அதுக்குண்டான பூஜை முறை ரெடி பண்ணிவிடுவேன். ரெண்டாவது இந்த இது மாதிரி காப்பு முத்து அவங்கவுங்க பேர் அமைச்சிருக்கிறீங்க சிஷ்யர்கள்லாம், அவங்களுக்கு உண்டான முத்து வந்து சில பேருக்கு வெள்ளை வருது, சில பேருக்கு கருப்பு வருது. ஆனால் கருப்பு வந்து அதிகமாக கிடைக்காது. வெள்ளை இது வந்து கிடைச்சிருக்குது. கருப்பு வந்து முக்கியமாக யார் யாருக்கு கிடைச்சிருக்கு நான் சொல்கிறேன். நான் நீங்கள் வரும்பொழுது நான் எவ்வளோ சொல்கிறேன், நீங்கள் காணிக்க எடுத்துகிட்டு வந்துடுங்க. நன்றி.